ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, எழுந்து விட்டாயா? இந்த விடியல் உனக்காகத்தான். உன் அப்பா நான் உன்னோடு பேசவே காத்து கொண்டிருக்கின்றேன். இரவு முழுவதும் காத்து கொண்டிருந்தேன், என் பிள்ளை நீ வருவாய் என்று. இப்பொழுதுதான் வந்திருக்கின்றாய். இப்பொழுதும் என்னை புறக்கணிக்காமல் இதை முழுமையாக கேள் தங்கமே. இந்த நாளை நீ எனது ஆசையுடன் தொடங்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகின்றேன். நீ எப்படி இருக்கின்றாய்? உன்னை நலம் விசாரிக்க உன் அப்பா நான் இருக்கின்றேன். ஆனால் நீயோ எனக்காக யாருமே இல்லை என்று ஒவ்வொரு நாளும் புலம்புகின்றாய். நான் கண்ணீர் வடித்து அழுதாலும் கதறி அழுதாலும் என் கண்ணீரை துடைக்கவோ தோள் சாய்ந்து அழுகவோ எனக்கென யாரும் இல்லை, ஆறுதல் சொல்லவும் ஆளில்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். கனவில் கண்ட ராஜ வைபோகங்கள் விழித்து கொண்ட உடனேயே மறைந்து விடுவது போலவே இவ்வுலக வாழ்க்கையே ஒரு மாயை தோற்றம். இவ்வுலக வாழ்வில் சுகமும் துக்கமும் கஷ்டமும் நஷ்டமும் அனைத்துமே அனுபவித்துதான் ஆக வேண்டும். உனக்கு விதிக்கப்பட்ட கர்ம பலன்களை நீ அனுபவிக்கத்தான் வேண்டும். அது இவ்வுலகத்தில் அனைவருக்கும் உரித்தான விதிதான். இன்பம் துன்பம், வியாதிகள், கடன் தொல்லைகள், வேலையின்மை இவை அனைத்தையுமே அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை. செய்த பாவங்கள், முன்வினை தோஷங்கள் என அனைத்துமே யாரையும் விட்டு விலகாது. அனைத்தையுமே இந்த ஜென்மத்தில்தான் அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. ஆனால் என் பிள்ளையான உனக்கு வாழ்க்கை முழுவதும் கஷ்டத்தை மட்டுமே தருவேன் என்று நீ எண்ணாதே. இனி நீ எடுத்து வைக்கும் அனைத்திலுமே வெற்றி காணத்தான் போகின்றாய். இனி உன் வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே இருக்கப் போகின்றது. அனைத்து கர்ம வினைகளும் நீங்கிவிட்டன. இனிமேல் உனக்கு அற்புதத்தை நடத்தி காட்டுவதே என்னுடைய பொறுப்பு. இன்னும் எத்தனை நாட்களுக்குத்தான் நான் கஷ்டங்களையும் கர்ம வினைகளையும் அனுபவிக்க வேண்டியுள்ளது என்று கலங்காதே. அனைத்தையும் முடித்து இன்றே உனக்கு பல அற்புதங்களை நடத்தி உன் அப்பா நான் உன் அருகிலேயே இருக்கிறேன் என்பதை உறுதிப்படுத்துகின்றேன். ஒன்றொன்றாக இனிமேல் நீ ஆசைப்பட்ட அனைத்துமே உன்னுடைய கைகளில் வந்தடையும். நீ செய்த புண்ணிய பலன்களால் என்னை வந்தடைய போகின்றாய், என்னை தரிசிக்கப் போகின்றாய். உனக்கு நான் வாய்ப்பை அளித்து விட்டேன் தங்கமே. உன்னால் அனைத்தும் முடியும். நோக்கம் எதுவென்பதை முதலில் தீர்மானி. அதுவே இலக்கு என்பதை உறுதி செய்து கொள். எதற்கும் பயப்படாமல், எதற்கும் தயங்காமல் உன் இலக்கை நோக்கி அடுத்த அடியை எடுத்து வை. தொடர்ந்து முன்னேறி கொண்டே இருப்பாய். உன் அப்பாவின் ஆசிர்வாதம் எப்பொழுதும் உனக்கு உண்டு. ஓம் முருகா.